வணக்கம் sir, Ranipet low budget சுதா கார்ஸ்லேருந்து சுதாகர் பேசுகிறேன் சார். நம்ம ஆஃபீஸ் வந்து தொடங்கி இப்போதைக்கு ஒரு 15 நாள் ஆகுது சார். நம்ம இப்போவே ஒரு 5-6 வண்டி சோல்ட் அவுட் பண்ணியிருக்கேன் சார். நம்ம வந்து மக்களுக்காக நல்ல நல்ல கார்களையும் நல்ல நல்ல குறைந்த விலையிலையும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காகவே நம்ம வந்து இந்த ஆஃபீஸு இந்த நிறுவனத்தை தொடங்கி இருக்கோம் சார். மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அவங்கவுங்க ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வண்டிங்களை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆற்காட்டிலேருந்து சோளிங்கர் போகிற வழியில ஜம்புகுளம் கூட்டு ரோட்டில் அமைஞ்சிருக்கு சார் நம்ம ஆஃபீஸு. நம்ம ஆஃபீஸுக்கு வந்து ஆற்காட்லேயோ வாலாஜாவிலேருந்து 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு இருக்கு சார் நம்ம ஆஃபீஸ் ஆண்டிக்கு. நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஒரு 15 கார்கள் இருக்கு சார். அதனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவும் நான் அப்படியே ஒரு ஷாப் வீடியோவில் சொல்ற மாதிரி சொல்லிடுறேன், பார்த்துக்கங்க சார். இது சவர்லைட் பீட்டு எல்டி. இது சவர்லைட் பீட்லேயே வந்து LT top model, double air bag, ABS, back wiper, alloy wheel எல்லாமே வரும் சார். வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும் சார். வண்டி அந்த அளவுக்கு தெளிவான வண்டி சார். இது ஏசி மட்டும் டாப் அப் பண்ணா போதும் சார். ஏசி அந்த அளவுக்கு நல்ல சில்னஸ் இருந்த வண்டி தான். இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு சார். 2011 26 வரைக்கும் எஃப்சி இருக்கு சார். இது ஒரு தேர்ட் ஓனர்ல இருக்கு சார் வண்டி. இது நீட் அண்ட் குவாலிட்டியா சார். கஸ்டமர் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 1,50,000 கேட்டாரு சார். நம்ம சுதா கார்ஸ் இப்போ நியூவா ஓப்பன் பண்ணிக்கிறதுனால இந்த வண்டி வந்து வெறும் 1,35,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கி கொடுக்கல சார். இது ஃபுல் டாப் எண்ட் மாடல். வெறும் 1,35,000 ரூபாய்க்கு நம்ம இந்த கஸ்டமர் கிட்ட பேசி வாங்கி கொடுக்கலாம் சார். நீங்க வந்து இந்த வண்டியோட ஃபுல் டிடி, வண்டியோட ஃபுல் அவுட்டர் லுக்கும் வீடியோவில் பாத்துங்க சார். எல்லா வண்டியும் ஓப்பன் பண்ணி என்னால் காட்ட முடியல. இந்த வண்டி ஃபுல்லாக பாத்துங்க சார். இந்த வண்டி வந்து கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.50 1.60ன்னு கேட்டிருந்தார் சார். கார்ஸை பொறுத்த வரைக்கும் ரேட் எல்லாம் நெகோசியபிள் பண்ணிட்டுனால அவர்கிட்ட பேசி வெறும் 1,35,000க்கு இந்த வண்டி நான் உங்களுக்கு வாங்கி தரேன் சார். நீங்க வாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம கிட்ட நிறைய வண்டிங்க இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை பார்த்து நீங்க பேசலாம் வாங்க. கஸ்டமர் வண்டிங்க தான் சார். நம்ம வித்தா 2% கமிஷன் மட்டும்தான் சார் ஆஃபீஸுக்கு நீங்க கட்ட வேண்டியது இருக்கும். டைரக்டா கஸ்டமர் கிட்டே பேசி வண்டி எடுக்கலாம் சார். நீங்க அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். Mahindra Bolero sir, 2006 model. இது 2006 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கிடையாது சார். இது 5 வீலுமே அலாய் வீல் வரும் சார். இது எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது சார். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி சார். டீசல்லே சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி இன்ஜின் வந்து இது 100% இருக்கு சார். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது. இன்டீரியர் பாருங்க, எல்லாமே தெளிவான வண்டிங்க தான் சார் இப்போதைக்கு இருக்கு. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குற பட்ஜெட்ல தான் சார் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் தெளிவான வண்டிங்க தான் சார். நீங்க கால் பண்ணுங்க, உங்களுக்கு வண்டியோட டீட்டெயில் ஃபுல்லாவுமே நம்ம போன்லயே விளைக்கிறோம். அதுக்கு அடுத்தது என்னென்ன கண்டிஷன் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1.90 கேட்டா சார். நம்ம சுதா கார்ஸை பொறுத்த வரைக்கும் ரேட் எல்லாம் நெகோசியபிள் பண்ணிட்டதுனால ஒரு 1.70க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுக்கலாம் சார். 5 வீலுமே அலாய் வீல் வரும். இந்த வண்டி வந்து இன்ஜின் 100% இருக்கு சார். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது, இன்சூரன்ஸும் கிடையாது சார். வண்டி தெளிவான வண்டி சார். நீங்க அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இது பிஎட் குண்டோ, இது பிஎட் குண்டோ சார். இது Swift engine, Quadrajet engine sir. 2010 11 EC full option வண்டி சார். இது double air bag, ABS, alloy wheel, back வைப்பர்னு எல்லாம் வந்துடும் சார். ஏசி 100% கூலிங் இருக்கு சார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஆடியோ பிளேயர் ரன்னிங்ல இருக்கு சார். வண்டி வந்து தெளிவாக இருக்கு சார். ஒரு சின்ன சின்ன வேலை இருக்கு சார். அந்த வேலைக்காக நம்ம கஸ்டமர் கிட்ட பேசி இந்த ரேட் வந்து கோட் பண்ணியிருக்கேன் சார். 2010 11 ரிஜிஸ்டர் ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். நம்ம கஸ்டமர்களுக்காக வெறும் 1,38,000க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். வண்டியோட இன்டீரியர் பாருங்க சார். நாலு டயருமே வந்து ஒரு 40 காசு 50 காசு கண்டிஷன் இருக்கு சார். வண்டி லாக்ல இருக்கு சார். அவுட்டர் லுக் எல்லாம் நீட்டா இருக்கு சார். ஒரு சின்ன சின்ன வேலை ஏதாவது இருக்கு sir. AC full cooling sir. இந்த வண்டி ஏசி பக்கா கண்டிஷன் இருக்கு சார். ஆடியோ பிளேயர் ரன்னிங்கு, மற்றபடி டபுள் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் எல்லாமே வந்துடும் சார் இந்த வண்டியில. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.60 கேட்டிருந்தாரு. நம்ம சுதா கார்ஸை பொறுத்த வரைக்கும் வெறும் 1,38,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். நீங்க வாங்க, முடிஞ்சா அதுல கூட ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பாக்குறேன் சார். இதனோட மாடல் பாத்தீங்கன்னா சார் 2010 11 register sir. Third second owner sir. இது ரெண்டு ஓனர். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு சார். இதுக்கு இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஏசி ஃபுல் கூலிங்ல இருக்கு சார். கஸ்டமர் வந்து 1.60ன்னு சொன்னாரு. நம்ம சுதா கார்ஸ்ல 1.38 கொடுக்கலாம் சார். முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கூட ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். நீங்க நேர்ல வாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் இது Tata Sumo Victa. Tata Sumo Victa 2007 pure own board sir. இது பியூர் ஒன்று. நம்பர் ஆஃப் சீரியல் வந்து 4 நம்பர் சார். ஃபோர்த் நம்பர் இருக்கு. அதாவது 4 ஓனரு. வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டி இருக்கு. AC working sir. Roof AC இருக்கும். இன்டீரியர் ஃபுல்லாமே பார்க்க தேவையில்லை, அந்த அளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கு சார். இதுக்கு ஏசி பக்கா கண்டிஷன் இருக்கும். வண்டி எடுத்தோம்னா எஃப்சி இன்சூரன்ஸ் வரைக்கும் பண்ண சார். 4 ஓனர் வண்டி இது. 2007 மாடல் சார். 2007 4 ஓனர் வெஹிக்கிள் சார். இது வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். நம்ம கஸ்டமர் வந்து இதுக்கு 1.30 கேட்டிருந்தார் சார். நம்ம சுதா கார்ஸை பொறுத்த வரைக்கும் 1,10,000 ரூபாய்க்கு இந்த வண்டி டைரக்டா அப்படியே கஸ்டமர் கிட்ட பேசி 1.10க்கு எடுத்து கொடுத்துறேன் சார். வண்டி தெள்ள தெளிவா இருக்கு சார். இது வந்து ஃபோர்த் ஓனர் சார். இது வண்டி ஃபோர்த் ஓனர், பக்கா ஓன் போர்டு வெஹிக்கிள். இது பக்கா ஓன் போர்டு, டி சரண்டர் அதெல்லாம் எதுவும் கிடையாது சார். பக்கா ஓன் போர்டு வெஹிக்கிள். இன்டீரியர் அட்டகாசமா இருக்கும். ரூப் ஏசி வரும் இந்த வண்டிக்கு. ரூப் ஏசி வரும் சார். சென்ட்ரல் லாக் வண்டி. வண்டி வந்து சென்ட்ரல் லாக் வண்டி சார். நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு சார் வண்டி. வண்டி எடுத்தா இன்சூரன்ஸ் போட்டு எஃப்சி அப்படியே பாஸ் பண்ணிக்கலாம். ஆடியோ பிளேயர்ல இருந்து ரன்னிங் சார். இதுல அதாவது மியூசிக் சிஸ்டம் இந்த வண்டியில இருக்கு. AC working sir. Neat and குவாலிட்டியா இருக்கும். 1,10,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம் சார் இந்த வண்டி. அடுத்த வாரம் இந்த வண்டி வந்து டாடா இண்டிகா விஸ்டா சார். இது டாடா இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இந்த சார். குவாட்ராஜெட் ஃபுல் ஆக்ஷன் வண்டி சார். இதுல ஏர் பேக் மட்டும் வராது, மற்றபடி பேக் வைப்பர் வரும், 4 பவர் விண்டோ வரும், சென்ட்ரல் லாக் இருக்கு. 4 டயருமே வந்து குறைஞ்சபட்சம் 80 காசு கண்டிஷன் இருக்கு சார். இது ஒரு குவாட்ராஜெட் இன்ஜின் சார். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது, ஒரு சின்ன ஒர்க்கு தான். இன்டீரியர் எல்லாம் சுத்தமா இருக்கு சார். இன்ஜின் நாய்ஸ் நல்லா இருக்கும். இது கஸ்டமர், இது என்னோட ஓனர்ஸ் பாத்தீங்கன்னா 2 ஓனர் சார். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,80,000 ரூபாய் கேட்கறாரு. நம்ம சுதா கார்ஸ் இப்ப புதுசா ஓபன் பண்ணிக்கிறதுனால வர்ற கஸ்டமர்களுக்கு டைரக்டா கஸ்டமர்கிட்டயே பேசி வெறும் 1,60,000 இல்ல 55க்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு நெகோஷியபிள் பண்ண முடியுமோ அவ்வளவு நெகோஷியபிள் பண்ணி நான் ரேட்டு தரேன் சார். அவுட்டர் லுக்கு பாருங்க, வண்டியுமே ஓபன் பண்ணி என்னால காட்ட முடியுது சார். எல்லாம் லாக்ல இருக்கு. வண்டிங்க வந்து நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு சார். இருக்கிறது இருக்கிற மாதிரியே சொல்றது தான் சார் சுதாகர் கார்ஸ்ல எல்லாமே. வண்டி தெல்ல தெளிவா இருக்கு சார். வண்டி எடுத்தா ஒரு சின்ன வேலை செய்ய தேவையில்லை, அப்படியே வண்டி எடுத்து நேராக போயிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு சார். பேக் வைப்பர் வரும். டயர் மொத்தமே ஒரு 80 காசு கண்டிஷன், 2 டயர் ஒரு 50% இருக்கு சார். நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். ஏசி மட்டும் டாப் அப் பண்ணோம்னா கரெக்ட் ஆயிரும் சார் வண்டி. இது கஸ்டமர் கிட்ட பேசி ரேட்டு இன்னும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம கம்மி பண்ணி எடுத்து ஊற்றலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க சார். சார் இந்த வண்டி பாருங்க, டாடா இண்டிகா சார். இது டாடா இண்டிகா 2016-17 ரீஸ்டி, சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ஏசி 100% இருக்கும். ஏசி மியூசிக் சிஸ்டம் கிடையாது sir. AC 100%, interior outer look எல்லாமே நீட்டா இருக்கும் சார். இந்த வண்டியில ஃப்ரண்ட் 2 டயர் 80 காசு கண்டிஷனுக்கும், பேக் ரெண்டு வந்து 30% இருக்கு சார். இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி சார், டீசல் வெஹிக்கிள் சார். இது வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். நம்ம கஸ்டமர் இதுக்கு வந்து ரேட்டு வந்து 1,60,000 கேட்டிருக்காரு சார். நம்ம சுதா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நெகோஷியபிள்ன்றது நான் அவர்கிட்ட பேசி அவருக்கு இந்த இருக்கிற சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் எடுத்து சொல்லி ரேட் வந்து நெகோஷியபிள் பண்ணியிருக்கேன் சார். அவர் ஃபைனலா 1.40 கேட்டிருக்காரு சார். இன்னும் ஏதாவது பண்ண முடிஞ்சா நீங்க நேர்ல வாங்க, நம்ம பேசி பண்ணி கொடுக்கலாம் சார். வண்டியும் அந்த அளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டிக்கு ஏசி 100% இருக்கு சார். இந்த வண்டியில அவ்வளோ நீட்டா தெளிவான வண்டி தான் சார். 2017 சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க சார். வண்டி வந்து பாடி அவுட்டர் லுக் எல்லாமே சூப்பரா இருக்கு சார். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேற இந்த வண்டிக்கு போடணும் சார், இன்னும் போடவே இல்லை. அது ஃபிட் பண்றதுக்காக அவரே வரேன்னு சொல்லிக்கிறாரு கஸ்டமரு. வீல் கப்பு வரும் சார், டோர் வைசர் எல்லாம் வரும் சார், எல்லாமே போட்டுருவாரு. ஏசி பால் தூள் தெளிவா இருக்கு சார், ஏசி பக்கவா இருக்கும். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் சார் இது. கஸ்டமர் வந்து ஃபைனலா நான் ஒரு 1.40க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுக்குறேன் சார். நீங்க நேர்ல வாங்க, அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னு சார். இது Maruti Zen 2007 model. இது 2007 மாடல், 2007 27 வரைக்கும் எஃப்சி இருக்கு சார். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு. ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது. மாருதி ஜென்னு சார். இது ஒரு 5 ஸ்பீடு வண்டி சார். இது 5 ஸ்பீடு வண்டி. 4 டயருமே 80 காசு கண்டினியூ இருக்கும். மைலேஜ் நல்லா இருக்கு சார். இது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். டிரைவிங் கத்துக்கிறவங்களுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் சார் இந்த வண்டியில. இந்த வண்டி ஏசி மட்டும் அந்த பெல்ட் ஏதோ கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காரு சார் வண்டி கஸ்டமரு. வண்டி அவுட்டர் லுக் எல்லாமே தெளிவா இருக்கு சார். இன்ஜின் 100% இருக்கும். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது. இது 2 ஓனர் வெஹிக்கிள் சார். இது 2 ஓனர், டயர் எல்லாமே good condition, audio player working, AC மட்டும்தான் சார் கம்ப்ளைண்ட். இது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இல்ல கத்துக்கிறவங்களுக்கு எதுக்குமே நல்லா இருக்கு சார் இந்த வண்டி. இது கஸ்டமர் கேட்டிருக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா 70 ரூபாய் கேட்டுக்கிறார் சார். முடிஞ்ச அளவுக்கு நம்ம கஸ்டமர் கிட்ட பேசி ஒரு 1.65 63 அந்த ரேஞ்சுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார். ஒரு சின்ன லோ பட்ஜெட்ல இது ஒரு சின்ன ஃபேமிலிக்கு நல்லா இருக்கு சார் வண்டி. இன்ஜின் அவ்வளவு நைஸ் நல்லா இருக்கு சார். இன்டீரியர் பாருங்க, நம்ம கிட்ட இப்போதைக்கு ஒரு 15 காருங்க இருக்கு சார். எல்லா வண்டியும் என்னால் வந்து ஷாப் வீடியோ மாதிரி எல்லாத்தையும் காட்ட முடியல. அதனால நம்ம நண்பர் வந்து Innocent Tamil சேனல்ல இந்த எல்லா வண்டியும் வந்து ஒரே டைம் வீடியோ போட சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் வந்து இப்போ எல்லா வண்டியும் வந்து உங்களுக்காக மொத்தம் எல்லா வண்டியும் ஒரே டைம் அவர் வீடியோ அப்டேட் பண்றாரு. அவர் சேனலை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு 5 வண்டி திங்கக்கிழமை வர இருக்குது சார். திங்கக்கிழமை 5 வண்டி திங்கக்கிழமை வருது. இன்னும் ஒரு 3-4 வண்டி வந்து வீடியோ என்னால் போட முடியல சார். அதனால வந்து எல்லா வண்டியும் அப்படியே ஒரு முடிஞ்ச அளவுக்கு நிற்கிற வண்டிகள் வரைக்கும் வீடியோ போட்டிருக்கேன் சார். நான் இப்போதைக்கு எல்லாமே லோ பட்ஜெட்லயும் நல்லா தரமான வெஹிக்கிளையும் எல்லாம் கொடுக்கணுன்றதுக்காகவே நம்ம சுதா கார்ஸ் இப்போ ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன் சார். எல்லாருமே இந்த சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சுதாகர் லோ பட்ஜெட் சுதான்ற ஒரு சேனலும் போட்டிருக்கேன் சார் வண்டிங்க, அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருக்குமே தரமா வண்டிங்களை ரேட்டு கம்மியான விலையில இந்த தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுக்கணுன்றது தான் நம்மளோட ஆசை சார். கார் இல்லாத ஒரு குடும்பம் இருக்கக்கூடாதுன்றது தான் நம்மளோட எண்ணம். அதை உருவாக்கத்துக்கு தான் நம்மளுமே வந்திருக்கோம். கண்டிப்பா எல்லாருக்கும் லோ லோ பட்ஜெட்ல நல்ல நல்ல கார்களை கொடுக்கணுன்றது தான் சார் நம்மளோட ஆம்பிஷன். எல்லாருக்குமே தரமா, எல்லாருக்கும் தரமான வண்டிகளையும் எடுத்து கொடுக்குறேன் சார். நன்றி, வணக்கம்.